ஹலோங்க, என்ன ப்ரோ சோகமாக உட்காந்துருக்க, என்னாச்சு?
ஊருக்கு போகலான்னு இருக்கேன்டா, இந்தியாவுக்கு.
ஏன் திடீர்னு?
போய் சீக்கிரம் போய் கல்யாணம் பண்ணலாம், வயசு வேறு ஆகிட்டே இருக்கு.
ஏன் அதுக்கே ஊருக்கு போகணும்? இங்கே இருந்து கல்யாணம் பண்ண வேண்டாம்?
இங்கேருந்து கல்யாணம் பண்ண நான் அரபிக்கார பொண்ணையா கல்யாணம் பண்ண முடியும்?
நீ ஏன் அரபிக்காரன் பொண்ணுக்கு போற? உனக்கு தேவை இந்தியா பொண்ணு தானே?
ஆமாம்.
அப்போ வா
என்னடா?
ப்ரோ. நம்ம யூஏஇல கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல மட்டும் ரெண்டு மடங்கு இந்தியன் பாப்புலேஷன் மட்டும் கூடியிருக்கு. அதாவது four point thirty six million இந்தியர் மட்டும் யூஏஈக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம இந்தியன் எம்பசி ஜெனரல் சதீஷ் சிவன் அவர் சொல்லியிருக்காரு தெரியுமா?
ம் ம்
அந்த ஃபோர் பாயிண்ட் தேர்ட்டி சிக்ஸ் மில்லியன்ல உனக்கு பொண்ணா கிடைக்காது.
என்ன அத்தனை பேரும் பொண்ணாவா இருக்க போறாங்க?
ஓ ஆமாம்ல, அதை விடு. ஆனால் இந்த four point thirty six million U A E கண்ட்ரியில் இருக்காங்க. அதில் பாதிக்கு பாதி துபாயில் மட்டும் இருக்காங்க. ஸோ அதனால் அதாவது யூஏஇல இத்தனை மில்லியன்ஸ் இந்தியன்ஸ் இருக்காங்கன்றதான் கண்டென்ட்டு.
ஓ,
அதனால் கண்டென்ட்டை தப்பாக புரிஞ்சுட்டு இதே வேலையாக சுத்தாதீங்க. மறக்காமல் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம்
லைக்கும் கமெண்ட்டும் மறந்துடாம பண்ணிருங்க.
ம் வரட்டா?
பாட்டா.